स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த உள்முகமாக திரும்புதல், அந்த தீட்சை எப்படி நடந்ததுன்னு. சாமி, சின்ன வயசுல என்னுடைய விளையாட்டு வாழ்க்கையே இந்த தெய்வ விக்கிரகங்களோடும் பூஜையோடும் தான். அதுதான் என்னுடைய விளையாட்டு. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த சிறுபிள்ளைகள் விளையாடுற அந்த கோலி அடித்தல், குண்டடித்தல், பம்பரம் ஒண்ணு செஞ்சது கிடையாது. வாழ்க்கையில அதுக்கு பாகமே இல்லை. எந்த விளையாட்டும் வாழ்க்கையில் நடந்ததில்லை. விளையாடினது மொத்தமும் விநாயகரை வச்சும் முருகனை வச்சும் சிவனை வச்சும் தேவியை வச்சும் அது செய்யற பூஜைகள் தான் விளையாட்டு, சடங்குகள் தியானங்கள் தான் விளையாட்டு. அதுதான் வாழ்க்கை. சின்ன வயசுல ஒரு பிள்ளையார் ஒன்று வாங்கி கொடுத்துட்டார்கள். பிறந்த நாள் பரிசா அப்பா வாங்கி கொடுத்துட்டார். அதுதான் விளையாட்டு விக்கிரகம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த பிள்ளையாரை வச்சு அவருக்கு தண்ணி ஊத்தி சந்தனம் வச்சு பொட்டு வச்சு சாப்பாடு வச்சு என்னென்ன இந்த உடம்புக்கு பண்றோமோ அத்தனையும் அந்த உடம்புக்கும் பண்ணி பார்க்கறது. இன்னொன்னு, அந்த விக்கிரகங்களை நான் வெறும் விக்கிரகங்களா பார்க்கல, உயிருள்ள சக்தியாகவே உணர்ந்தோம். பிள்ளையார் சிலைன்னு சொல்ல மாட்டோம், பிள்ளையார்னு சொல்றது. முருகன் சிலைன்னு சொல்றது இல்ல, முருகன் தான் சொல்றது. சிவலிங்கம் சிவன் சிலைன்னு சொல்றது இல்ல, சிவன் தான் சொல்றது. ஒரு நாள் கோவில்ல ஏதோ ஒரு சமய பிரசங்கம் நடந்தது. திருவண்ணாமலை கோயில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இந்த சமய பிரசங்கத்துக்கு போயிருந்தோம். அப்போ இந்த பிரசங்கம் பண்ண அந்த சொற்பொழிவாளர் ஒருத்தர் நம்பியாண்டார் நம்பின்னு ஒரு பெரிய ஞானியினுடைய கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பெரிய பக்தர். அவருடைய கதை என்னன்னா, அவருடைய தந்தையார் ஒரு கோவிலிலே குருக்களாக சிவாச்சாரியாராக இருந்தார். தினந்தோறும் விநாயகனுக்கு பூஜை செய்து நைவேத்தியம் படைப்பார். ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லை தந்தையாருக்கு. அதனால மகனை சொல்லி, அப்பா நீ போய் நைவேத்தியம் வச்சுட்டு வா, பூஜை பண்ணிட்டுன்னு சொல்லி அனுப்புறார். சிறுபிள்ளை பத்து வயது பாலகன் தூக்குல சாதத்தை எடுத்துட்டு போறார் விநாயகர் பூஜை பண்றதுக்கு. பூஜை எல்லாம் பண்ணார், அபிஷேகம் பண்ணார், அலங்காரம் பண்ணார். அந்த நைவேத்தியத்தை வச்சுட்டு அப்பா சாப்பிடுன்னு கேட்கிறார். விநாயகர் சும்மாவே இருந்தார். இவருக்கு சந்தேகம், என்னடா சாப்பிட சொன்ன சாப்பிடவே இல்லையேன்னு பாக்குறார். ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
நான் இருக்கேன்னு சாப்பிட மாட்டேங்கிறேன்னு வெளியில போய் உட்காந்து, நான் வேணா ஸ்கிரீன் போட்டு வெளியில போய் உட்காந்துறேன்னு வெளியில வந்து உட்காந்துடுறார். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஸ்கிரீன் நவுத்தி பார்த்தா சாப்பாடு அப்படியே இருக்கு. நம்பியாண்டார் நம்பிக்கு வேக வேகமா நெஞ்சு படபடக்குது. விநாயகர் கேட்கிற, அப்பா நான் ஸ்கூலுக்கு போகணும், சீக்கிரமா சாப்பிடு. சாப்பிடல. இவருக்கு பயம் வந்துருச்சு, இவர் ஏதோ தவறு செய்து விட்டார், அதனாலதான் விநாயகர் கோச்சிட்டு சாப்பிட மாட்டேங்கிறார். சின்ன பிள்ளைகளுக்கு கோபம் வந்தா அதை சாப்பாட்டுல மட்டும் தான் காட்ட தெரியும். வயசான அப்புறம் காட்டுறது ஏன்னா காட்டினாலும் யாரும் கேர் பண்றது இல்ல. சாப்பிடனா போ நல்லதாச்சு மிச்சம்னு விட்டுறார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு வாழ்க்கையே உணவு தான். அதனால ஆனந்தமா இருந்தா நிறைய சாப்பிடும், ஆனந்தமா இல்லைன்னா சாப்பிட நிறுத்திடும், அவ்வளவுதான். அதனால அவர் அதே மன அமைப்போடு தான் விநாயகரையும் பார்க்கிறார். விநாயகர் இவர் பார்த்து, ஒருவேளை நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமோ, அதனாலதான் சாப்பிடலையோ ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். அப்பவும் சாப்பிடல. உடனே அவர் சொல்றார், அப்பா நான் நீ சாப்பிடாம நான் வீட்டுக்கு போனேன்னா என்னுடைய அப்பா என்னை விடமாட்டார். இந்த பையனுக்கு தெரியாது, தினந்தோறும் அப்பா விநாயகருக்கு உணவை காமிச்சிட்டு அதே வாளி எடுத்துனா வீட்டுல சாப்பாடா போடுறாருன்னு. நீ சாப்பிடாம போனா நான் வீட்டுக்கு போனேன்னா அப்பா என்னை விடமாட்டார் ஓன்னு அழ ஆரம்பிச்சான். விநாயகர் அப்பவும் சாப்பிடல. உடனே அவன் சொல்றான், நான் என்னவோ தப்பு பண்ணிருக்கேன், அதனாலதான் நீ சாப்பிடல. ஆனா அந்த தப்புக்கு பரிகாரம் தேடி நீ சாப்பிடுற வரைக்கும் நான் விடுறதில்லை. நீ சாப்பிடலைன்னா இங்கே இந்த படியிலேயே தவம் கிடந்து நானும் பட்டினி கிடந்து சாவேன்னு அங்கேயே உட்கார்ந்துடுறார். அப்பவும் சாப்பிடல. ஃபர்ஸ்ட் பிளாக்மெயிலிங் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து முக்கியம், அடுத்த வேலை என்ன? சூசைடல் த்ரெட், தற்கொலை அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். முதல்ல உண்ணாவிரதம் இருந்து பார்த்தார், நடக்கல. நம்பியாண்டார் நம்பி சத்தியாகிரகம் பண்ணி பார்த்தார், நடக்கல. அதுக்கு பிறகு என்ன தற்கொலை மிரட்டல் விடுறார். தலையிலே தலைய கருங்கல் படியிலே இடித்துக் கொண்டு இப்பொழுதே இங்கேயே சாவேன்னு சொல்லி தற்கொலை மிரட்டல் விடுறாரு. இடிச்சு தற்கொலை துவங்கி விடுகிறார், தலையை இடிச்சுக்கிறார். அந்த இடிக்க ஆரம்பித்த உடனே விநாயகர் தோன்றி, அப்பா வேண்டாம் வேண்டாம் விட்டு விட்டு சாப்பிட்டுறேன்னு சாப்பிட்டுறார். நம்பியாண்டார் நம்பிக்கை மாளாத ஆனந்தம். ஆனந்தத்தோடு அந்த காலியான தூக்கத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு. வந்தா அப்பா எங்கப்பா சாப்பாடு ஏன் லேட்டுன்னு கேட்கிறாரு. அது ஒண்ணும் இல்லை, விநாயகர் சாப்பிட்டாரு, கொஞ்சம் லேட்டாச்சு அவர் சாப்பிடுறதுக்கு, அதனாலதான் வந்து லேட்டா வந்தேன்னு சொல்றாரு. அப்பாவுக்கு ஒண்ணும் புரியல. ஏய் திருட்டுத்தனமா எங்கேயாவது சாப்பிட்டுட்டு வந்து போய் சொல்றியா? இல்ல விநாயகர் தான் சாப்பிட்டார்.
அப்பா திரும்ப கேட்கிறாரு, ஒழுங்கா உண்மையை சொல்லு. இவன் சொல்றான், உன் மேல சத்தியம், என் மேல சத்தியம், விநாயகர் மேல சத்தியம், அவர் தான் சாப்பிட்டார். இதை சொன்ன உடனே அப்பாவுக்கு புரிஞ்சிருது. கண்ணுல தாரதாரையா தண்ணி ஓட தன்னை மறந்து மகன் அப்படின்னு நினைக்காம மகனுடைய காலிலே விழுந்து வணங்குகிறார். நான்லாம் லைப்ரரியன் மாதிரி அந்த மந்திரத்தை வச்சிருந்தேன், நீ அதை வாழ்க்கையிலே அனுபவமாக பார்த்து விட்டாய் அப்படின்னு காலில் விழுந்து கதறி அழறார். நம்பியாண்டார் நம்பிக்கு பிறகுதான் புரிஞ்சது, நம்ம கொடுத்து தான் சாப்பிட்டிருக்காரு, அப்பா கொடுத்து விநாயகர் சாப்பிடல அப்படிங்கிறது. இந்த கதையை நான் கேட்ட உடனே எனக்கு ஒரே உற்சாகம், வேகம். ஆஹா, இன்னைக்கு நம்ம விநாயகரும் சாப்பிட்டாகணும். வேக வேகமா வீட்டுக்கு வந்தேன், சாப்பாட்டை எடுத்து வச்சேன். கொஞ்ச நேரம் என்னென்னவோ சொல்லி பார்த்தேன், ஒன்னும் நடக்கல. அப்படியே விநாயகர் உட்கார்ந்துருக்காரு, சாப்பாடு உட்கார்ந்துருக்கு.